Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் நல்லா மணக்க மணக்க டேஸ்ட்டாக எப்படி குஸ்கா வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்கு நான் வந்து குக்கரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, அதுக்காக தான். இது எல்லாமே நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 2 ஏலக்காய், 4 கிராம்பு, சின்ன துண்டு 2 பட்டை, ஒரு சின்ன பீஸ் வந்து பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். அதே மாதிரி குஸ்காவுக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுனா நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து செவந்துருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்கும்போது நமக்கு வந்து லைட்டாக வந்து கீழே பிடிச்ச மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து தக்காளியெல்லாம் சேர்க்கும்போது அது வந்து சரியாயிரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து 1 சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் நீங்கள் வந்து 2 சேர்த்துக்கலாம். கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து கொடுக்கலாம். ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து விடலாங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கோங்க, அதனால் வந்து நான் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். குஸ்கா பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நாம் வந்து பிரியாணி செய்யறதுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வேணும். அது இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1.5 டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 டம்ளர் அளவு பாஸ்மதி அரிசியை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேங்க. அதை தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த சமயத்தில் வந்து நீங்கள் உப்போட டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கும் போது நீங்கள் வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வந்து போட்டுடலாங்க. 2 விசில் விட்டால் போதுங்க. நான் வந்து பாஸ்மதி அரிசியில் வந்து செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து நம்மளோட சாப்பாட்டு அரிசியில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு குஸ்கா வந்து ரெடியானதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். பாருங்கள், சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு வந்து உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. குக்கர்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடி வந்து பிடிக்கலை. நல்லா சூப்பராக நமக்கு ரெடி ஆயாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா வெஜ் அப்படி இல்லாட்டி நான்வெஜ் கிரேவி எது வேணாலும் நீங்கள் வந்து வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
சிம்பிளாக வேணும்னா நீங்கள் வந்து தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டாவே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.